ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயில் திருவிழாவுக்காக எங்களோட சொந்த ஊருக்கு வந்து வந்துட்டோம். சரி, வந்தது வந்து காட்டெல்லாம் சுற்றி பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். காட்டில் வந்து சோளம் போட்டிருக்காங்க. இந்த சோளம் வந்து மாட்டுக்கு தான் வந்து அறுத்து போடுவாங்க. சோளம் மேலே வர வரைக்கும்லாம் விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டு பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வந்தேன். அது கூட சேர்த்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூவையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இதோட வெள்ளிக்கிழமை வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தீர்த்த குடம் எடுக்கிறதுக்காக தான் வந்து ஆற்று ஓரத்துக்கு வந்து வந்திருக்காங்க. பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து தீர்த்த குடம் எடுக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் தான் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா வந்து தீர்த்த குடத்தை வந்து கோயிலில் இறக்கி வச்சுட்டு பதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் வந்து கிடாயெல்லாம் வெட்டுவோம் காலையில். இப்போ தீர்த்த குடம் எடுத்தவங்களும் வந்து காலையிலேருந்து சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இங்கேயே வந்து கோயிலில் வந்து சாப்பாடு போடுவாங்க. நாங்கள் வந்து ஒரு வாரமாக வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம பத்தியம் பிடிச்சிருந்தோம். அதனால் இங்கே கோயிலில் நைட்டு சாப்பாடுமே வந்து பருப்பு ரசம் அந்த மாதிரி தான் வந்து போடுவாங்க. யார் வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. சோறு ரசம் அப்பளம் எல்லாம் பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. நாங்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போகிறோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து தீர்த்து கொடுக்கறதுனால அவரும் வந்து சாப்பிடாம இருந்தார். சரி, சாப்பிட்ட அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா காலையில் நேரமாக வந்து வரணும் கிடாய் வெட்டுறதுக்காக. அவ்வளோதான், இதோட வந்து சனிக்கிழமை நைட்டு வந்து விழாக்கு வந்து முடியுது. காலையில் தூங்கி எந்திரிச்சு நேரமாக 5:30க்கெல்லாம் வந்து குளிச்சு முடிச்சுட்டு மேக்கப் போட்டு கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. இந்த சேரீ வந்து எனக்கு எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நல்லாயிருக்கா நல்லா இல்லையான்ட்டு. பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கிடாய் வெட்டுவாங்க. பொங்கல் வச்சு ரெடி ஆயிடுச்சு எங்களுது. கிடாயும் வந்து பிடிச்சிட்டு வந்தாச்சு. என்னடா 5 பொங்கல் வச்சுருக்காங்கன்னு பார்க்காதீங்க. எங்களுது ஒன்று, எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி இது ஒன்று, எங்கள் மாமனாரோட தங்கச்சி இது ஒன்று, அதுக்கப்புறம் எங்கள் மாமியாரோட அம்மாவுது, அந்தமாரி மொத்தம் 5 பேர் வந்து சேர்ந்து ஒன்றா வச்சுருக்குறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து பூஜை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு உட்காந்துட்ருக்கோம். அங்கே பூஜை வந்து முடிஞ்சதுமே இங்கே வந்து தீர்த்தம் போட்டு கிடாய் வந்து அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கோயில் வந்து பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கிடாய் வெட்ட வேண்டியது தான். நாங்கள் வந்து மொத்தம் 3 கிடாய் வந்து வெட்ட போகிறோம். மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து. எங்களுது வந்து ஒரு கிடாய் தான். எங்கள் சின்ன பையன் வந்து அந்த குட்டி கூட வந்து விளையாடிக்கிட்டு இருந்தான். ஆனால் அங்கே விடுற பட்டாசு சத்தத்தில் அதில் அந்த குட்டிங்கெல்லாம் வந்து மிரள ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து எங்கள் குட்டி பையன் வந்து பயந்துட்டேன். ஒரே காமெடியாக இருந்துச்சு. கடைசியில் பூஜையை போட்டு கிடாயை வெட்டி அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து கிடாய் வந்து கறி எல்லாம் அறுத்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஒரு ஆள் வந்து கூப்பிட்ருந்தோம். எல்லாருக்கும் தேவைன்றதுனால ஆளே கிடைக்கவே இல்லை. அதனால் ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நாங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். அதனால் இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதில் இருக்கிற கறியெல்லாம் எடுத்து இப்போ வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னால் வந்து எல்லாத்தையும் வந்து கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அங்கே வந்து ஒர்க்கு நிறையா இருந்துச்சு. நம்ம மற்ற டைம்லனா நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கலாம். ஆனால் அந்த விசேஷ டைம்லாம் நம்ம வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்போம்ல. அதனால் என்னால் வந்து எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால் 3 நாளில் நடந்ததை வந்து கொஞ்சம் சுருக்கமாக வந்து ஒரே வீடியோவில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்த எல்லா வீடியோவையும் ஒன்றாவே வந்து போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கறி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. மணி 12 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எல்லோரும் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பாடு செய்ய விட்டது என்னமோ ஒரு அக்கா கிட்ட தான். ஆனால் அங்கே பாருங்கள் எத்தனை பேர் உட்காந்து அதை கிண்டி கிளறிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணி முடித்து எப்படியோ சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் டேஸ்ட்டாக ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. சாப்பாடு, குழம்பு, கறி வறுத்தது அந்தமாரி எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்தமாரி எல்லோரும் சேர்ந்து நம்ம சமைக்கிறது இந்த கோயில் திருவிழாவில் ஒன்றா இருக்கும் போதெல்லாம் ஒரே வந்து என்ன ஒரு ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் நம்மளால் மறக்கவே முடியாது. இந்தமாரி நம்ம கிராமத்து வாழ்க்கையே வந்து வேறு தான். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கறி எல்லாத்தையும் வந்து கொட்டிட்டாங்க. இது வந்து ஒரு ஆட்டோட கறி தான். இது வந்து வந்த ஒரு மணி நேரத்துலேயே வந்து எல்லாம் காலியாயிடுச்சு. திரும்ப இன்னொரு கிடாய் போய் வேறு கோயிலில் வந்து அறுத்துட்டு வந்து திரும்ப வந்து சமைக்க ஆரம்பித்தோம். ஆனால் அந்த சாப்பாடு செய்ய வந்தாக்கா ரொம்ப பொறுமையாக எல்லாத்தையுமே வந்து ரெண்டு ரெண்டு டைம் செஞ்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வெட்டிட்டு வந்து ஒரு டைம் குழம்பு வச்சு கொடுத்தாங்க. சாப்பாடெல்லாம் செஞ்சு திரும்ப இன்னொரு கடாய் வெட்டிட்டு வந்து திரும்ப சாப்பாடு வச்சு திரும்ப குழம்பு வச்சு கொடுத்தாங்க. பரவாயில்ல, உண்மையிலேயே அவங்கள வந்து பாராட்டணும். அவ்வளோ சூப்பராக வந்து செஞ்சு கொடுத்துட்டு பொறுமையாக போனாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா கறி பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக அறுத்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அறுத்துட்டு வந்த கிடாய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக அறுத்ததுனால கொஞ்சம் கறி வேகாமல் தான் இருந்துச்சு. இது ஆனால் கொஞ்ச நேரத்தில் வந்து காலி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வைக்க தான் டைம் சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் டைம் தான் என் தம்பி வந்தான். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி அவனையாவது வீடியோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்தேன். அம்மாவும் அப்பாவும் காலையில் நேரமாகவே வந்துட்டாங்க. அதனால் அங்கே மாட்டாண்ட ஆள் வேணும்னு சொல்லிட்டு தான் என் தம்பி அங்கேயே இருந்தான். அதனால் ஈவினிங் டைம் தான் வந்து சாப்பிட வந்தான். இதோட இந்த விலாக் வந்து முடியுது. அதாவது சண்டே நைட் வந்து முடியுது. அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம இதுதான் எங்களோட ஆற்று தண்ணி. இது வேறு எந்த தண்ணியும் இல்லைங்க. மேட்டூர் டேமோட ஆற்று தண்ணி தான். இங்கேருந்து தான் வந்து மேட்டூர் டேமுக்கு வந்து இந்த தண்ணியெல்லாம் போகும். இப்போ வந்து மேட்டூர் டேமில் வந்து தண்ணி வந்து அதிகமாகிட்டே வர்றதுனால இங்கே தண்ணியெல்லாம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து இருக்குது. அதனால் வலையை போட்டு நாங்களும் வந்து கொஞ்சமாக மீன் பிடிச்சிருந்தோம். பாருங்கள், இதெல்லாம் தான் வந்து நாங்கள் பிடிச்ச மீன். குட்டி குட்டியாக இருக்குது. அந்தந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி, அந்த வலையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து மீன் கிடைக்கும். நாங்கள் வந்து இந்த சைஸில், இது வந்து 2.5 ஜிலேபியோ ஏதோ சொல்லுவாங்க, அந்தமாரி அந்த வலையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் மீன் கிடைக்கும். ஒரு சில டைம் வந்து அந்த வலையிலேயே வந்து இந்தமாரி மற்ற மீன்களும் வந்து மாட்டும். இதை தான் வந்து நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். ஆத்தோரத்துலேயே வந்து சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் பிடிச்சி எங்கள் தாத்தா வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சின்ன குட்டி கூட வந்து எங்கள் பிள்ளைங்க எல்லோரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க ஜாலியாக. அது வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து துரத்திட்டு இருந்துச்சு. அதனால் அவ்வளோ ஜாலியாக வந்து பசங்க வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே சிட்டிக்கு வந்தாலே வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறதுனால அவங்களுக்கு ஊருக்கு போனால் எப்படி இருக்குதோ தெரியலைங்க. அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இந்த சந்தோஷத்தெல்லாம் மூட்டை கட்டி ஊர்லேயே போட்டு இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, ஃபுல்லாக மழை பெய்யும்னு நினச்சேன். ஒரு கொஞ்சம் தூரம் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து அங்கே ஊர்லேயே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நாத்தனாருக்கெல்லாம் வந்து குடம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எல்லாருக்கும் குடம், வாழைப்பழம், மிட்டாய் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரத்துக்கே வந்து லேட் ஆயிடுச்சு. சரி, போய் எப்படி சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காந்திபுரம் போய் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் ஒரு பிரியாணி ஒன்று வாங்கிட்டு, அதுக்கப்புறம் கேஎஃப்சி சிக்கனும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எப்பயுமே வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் வந்து ஒரு பிரியாணி வாங்கினா எங்கள் 4 பேருக்கும் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் பசியாக இருக்கிறதுனால கேஎஃப்சி சிக்கனையும் வந்து ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்ததும். அதில் வந்து ஒரு 4 பீஸ் இருந்துச்சு. பசங்க வந்து என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் என் வீட்டுக்காரரும் மட்டும்தான் சாப்பிட்டோம். எங்கள் பெரிய பையன் மட்டும் ஏதோ கொஞ்சமாக வந்து சாப்பிட்டான். அவ்வளோதாங்க, 3 நாள் விழாக எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.